తినేతడు చూడండి ఆరు అన్నాడు మూడు రోజు అన్నాడు రోజు తినేత అలా సారా మొత్తం దగ్గరికి వెళ్దాం చెప్పుకుందాం

நீங்க என்ன ஆக்கிட்டீங்க? யாரு கிட்ட பேசறீங்க? யாரு கிட்ட? ஏங்க இல்ல அந்தவேட பாவா அம்மா எக்கற கிள்ளேடா. புலிக்கு வந்து கிள்ளேடா. ஏய் அந்தவேட கிள்ளேடா. ஆ ஆ நான் கொக்க சங்கிலியா ஜப்னா கிள்ளேடா. ஏய் ஏய் கிள்ளேடா. ஆஹா ஏய் ஐ தரமா நீ தோடவ பட்டக ஒட்டனானே. ஆமா. நீ காளானே போன் கிட்டனானே. நீ ஏமாற படாதே பாவானா பாவா. అలాங்க செப்பேசி. ஆ பட்டகால இச்சாயே. ஆ இச்சாயே.